Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளைய விடியலில் நீ எதிர்நோக்கிய இடத்தில் இருந்து ஒரு முக்கியமான செய்தியை பெறப்போகிறாய். இது உன் வாழ்க்கைக்கு முக்கியமான ஒன்று. உன் தேவை அறிந்து, இடம் அறிந்து இப்பொழுது நான் கொண்டு வந்திருக்கின்றேன். அதை சந்தோஷமாக பெற்றுக்கொள். அப்பா, நான் படும் பாட்டை விரைவில் அறிந்து கொண்டு அதற்கான தீர்வை சொல்லுங்கள் என்று என் குழந்தைகள் எப்பொழுதும் கஷ்டப்படுவதை நான் விரும்புவதில்லை என்று உனக்கு தெரியும் அல்லவா? உன்னுடைய ஒவ்வொரு பிரார்த்தனையும் நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். அதன் பின்னும் ஏன் இப்படியே இருக்கிறீர்கள் என்று என்னிடம் கேட்கிறாய். நீ எவ்வளவு தூரம் பொறுமையை கடந்து வருகிறாய் என்று நான் உன்னை சோதித்து பார்க்கிறேன். என் சோதனையில் நீ வெற்றி பெற்றால் நீ வியக்கும் வண்ணம் வாழப்போகிறாய். மற்றவர்கள் பிரமிக்கப் போகும் நிலை உன் வாழ்வில் வரப்போகிறது. எத்தனை துன்பங்களை நீ இதுவரை கடந்து வந்திருக்கின்றாய். இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று நீ கடந்து வா. உன்னுடன் உள்ளேயே இருப்பது இந்த சாயப்பா மட்டும்தான். நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. என்னை மீறிய ஒரு தீங்கும் உன்னை நெருங்க விட மாட்டேன். என்னை மீறிய ஒரு தீங்கும் உன்னை நெருங்க விட மாட்டேன். தீய சக்திகள் உன்னை கண்டால் பயந்தோடும் என்ற நிலைமைக்கு கொண்டு வரப்போகிறேன். நீ இதிலிருந்தே கெட்டவர்கள் யார் என்ற நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, உனக்கான ஒரு முக்கிய செய்தியோடு தான் நாளை நீ கண் விழிக்கப் போகிறாய். மிக மகிழ்ச்சிகரமான செய்திகள் எல்லாம் இனிதான் ஒவ்வொன்றாக வரப்போகிறது. இதுவரையிலும் நீ எது நடக்கும் எது நடக்காது என்று யோசித்து கொண்டிருந்தாயோ அதையெல்லாம் நான் என் காதில் வாங்கி கொண்டேன். உன் தேவை அறிந்து உனக்கானதை நான் கொடுக்கப் போகிறேன். இனி நீ கவலைப்பட்டதெல்லாம் போதும். இனி என் குழந்தைகள் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கப் போகிறது. கடந்த காலத்தை பற்றி நீ எதுவும் நினைத்து வருந்த வேண்டாம். கடந்த காலத்தில் செய்த தவறுகளை ஒரு கனவாக நினைத்து கொண்டு இனி அதில் உள்ள நல்ல அனுபவங்களை மட்டும் பெற்று எதிர்காலத்தை வளமாக செழிக்கச் செய்வோம். என் குழந்தைகள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பது தான் என்னுடைய மிகப்பெரிய ஆசை. அதுபோலவே உன்னுடைய குறிக்கோளையும் நிறைவேற்றி உன் முகத்தில் நான் சந்தோஷத்தை பார்க்கப் போகிறேன். இனி எந்த ஒரு சூழலிலும் கைவிட மாட்டேன் என்று நான் இதிலிருந்து உனக்கு உணர்த்தப் போகிறேன். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் கண்ணும் கருத்துமாக செய். மீதியை இந்த சாயப்பா பார்த்து கொள்வேன். எதற்கும் கலங்காதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.